அப்பா, டிவி ரிமோட் எங்க?
என்னம்மா? ம், டிவி ரிமோட் எங்கே இருக்குன்னு தெரியலையே தங்கம்.
அப்படியா?
எங்கே வச்சேன்? அம்மாட்ட கேளுமா எங்கே இருக்குன்னு.
ஆ சரிப்பா.
என்னம்மா?
அப்பா கலெக்ஷன்ன்றப்ப ஒரு முந்நூறுரூவா எடுத்து கீழே போட்டாரு.
ஆ
அங்கே ஒரு பீரோல் கடையில் போயிட்டு இங்கே ஒரு நூறுரூவா இருக்கு, நான் அந்த இரநூறுவா எப்படியாச்சும் எடுத்துருப்பேன். நீ அந்த நூறுரூவா எப்படியாச்சும் நைஸாக எடுத்துரு, அப்பாவுக்கு தெரியாம.
ஆ
நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிரியாணி நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிடலாம்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கே.
சோலி முடிச்சு.
அப்பாட்ட இருந்து ட்ரிக்கியாக எப்படியாவது ஒரு இரநூறுவாயா இலக்கியா எடுத்துட்டோம்னா நம்ம அந்த நூறுரூவாய் எப்படியா எடுக்க பார்ப்போம். எப்படி எடுக்கலாம்? எப்பா அங்கே பாருங்களேன், யாரும் நிற்கிற மாதிரி இருக்குப்பா.
யாரும் இல்லையேப்பா.
என்னாச்சுன்னு பாருங்க.
என்னாச்சு?
எப்பா இங்கே ஒரு ஸ்டில்லு எடுத்து அனுப்ப வேண்டியிருக்குப்பா மிஸ்ஸுக்கு. ஃபோட்டோ மட்டும் எடுங்களேன் உங்கள் செல்லேருந்து.
போட்டோ எடுக்கட்டுமா?
ஆ
இப்போ எடுக்க பாரு. அப்போ வாங்க, வேற செல் கொடுப்பா.
வேஸ்ட் இல்லப்பா. ஆ இது எப்படி இருக்கு?
சூப்பரா இருப்பா. வேற ஜம்முன்னு கொடுப்பா. சரி, அடுத்த செல்லு
சரிப்பா, சூப்பர்ப்பா. இப்போ நான் மிஸ்ஸுக்கு அனுப்பி விட்டுறேன். நன்றிப்பா, பாய். வீட்டுக்கு போயிட்டு வாங்க.
நீ அப்பாவை எப்படியாச்சும் திசை திருப்பி வச்சிரு. நான் எப்படியாச்சும் அங்கே போய் இரநூறுவா எடுத்துடுறேன், சரியா? சரி, நான் போறேன்.
எப்பா அங்கே பாருங்களேன், என்னமோ நிற்கிப்பா. அங்கே மறுபடி மறுபடியும் என்னமோ நிற்கிப்பா, அங்கே பாருங்கப்பா.
எங்கப்பா?
அந்த அதில் தான்ப்பா இன்னைக்கு எனக்கு பயமாக இருக்குப்பா. ஏதாவது சொல்லுங்கப்பா. அங்கே அந்த அங்கே தான்ப்பா இருக்கு.
அப்படி எதுவும் இல்லையேப்பா. எங்கப்பா?
காட்டு. சரிப்பா, ஒன்றும் இல்லைப்பா, அது ஏதோ தெரியாமல் போட்டிருக்கும்பா. சரிப்பா, நீங்கள் போய் உட்காருங்கப்பா.
ஆ சரி, ஆ சரிப்பா.
என்னது என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
இலக்கியா, எதா இருந்தாலும் அமைதியாக பேசுனேன். அப்பாட்ட இருந்து முந்நூறுரூவா சுட்டாச்சி, பிரியாணி சாப்பிட போவோம்.
ஆ சரி சரி.
ஆமாம் வெங்கடேஷ், ஃபோட்டோ எதுக்குமா எடுக்க சொன்னேன்?
அது வந்து ஸ்கூல் ஆனுவல் டேயில் எப்படி எப்படிலாம் போஸ்ட் கொடுக்காங்க, எப்படிலாம் க்ரியேட்டிவிட்டி இருக்குன்னு பார்க்க சொன்னாங்கப்பா, அதுக்கு தான்.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
அப்படியாப்பா? அப்பா உன்னை ஃபோட்டோ எடுத்தனே, அந்த ஃபோட்டோலாம் கொஞ்சம் காட்டுறேன் பார்க்குறியா தங்கம்?
ஐயோ, எல்லாம் தெரிஞ்சிருக்குமோ?
செல்லம், ரெண்டு பேரும் செஞ்ச எல்லாம் எனக்கு தெரியும்ப்பா.
ஐயோ.
அப்போ ஒரு ஃபோட்டோ எடுக்கேன் எடுத்தனே, அதை காட்டுறேன் பாருங்களே. இப்போ இப்போ காட்டுறேன். கேளுங்க. ஏன்டா ரெண்டு பேரும் இந்த மாதிரி வேலைலாம் பார்க்குறீங்க? அப்பா உங்களுக்காக தானடா இருக்கேன், எல்லாமே உங்களுக்கு தானே செய்கிறேன். அப்பா இது தாங்க அப்படின்னா கொடுக்க போகிறேன். அந்த முந்நூறுரூவா நீங்களே வச்சு என்ன செய்யணுமோ செய்யுங்கடா. பிரியாணி தானடா சாப்பிடணும், சாப்பிட்டு கொஞ்சம் இல்லைங்களா?
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
ஐ நல்லாப்பா, ஈ நல்லாப்பா கிடைச்சிருக்காங்களா உங்களுக்கு? Jolly jolly jolly.
பார்த்தீங்களாங்க, நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணும்னு பார்த்து பார்த்து பண்ணுறோம். இதுக்கு என்னெல்லாம் பண்ணுது பார்த்தீங்களா?
அந்த பிள்ளைகளுக்கு எ- என்ன தேவையோ அவங்க கேட்டாலும் சரி கேட்காட்டாலும் சரி அப்பா அம்மாவை பார்த்து செஞ்சு கொடுங்க. அதான் நம்ம பிள்ளைகளுக்கு செய்கிற நல்லது.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.